Good morning students, எல்லாருக்கும் Gandhi Jayanti நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி டேவை நம்ம செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம கிளாஸில் பேச்சு போட்டி, ஓவிய போட்டியெல்லாம் நடக்க போகுது. இப்போது நம்ம ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் பாலு சாரை இன்வைட் பண்ணிடலாம். எல்லாரும் கிளாப் பண்ணுங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பேச்சு போட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேச்சு போட்டியில் ஃபஸ்ட்டு பேர் கொடுத்துருந்த மீனு வந்து ஸ்டேஜ் முன்னாடி நின்று நீங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஐயையோ, ரொம்ப நர்வஸாக இருக்கே, எப்படியாவது நல்லபடியாக பேசி முடிச்சிடணும். எல்லாருக்கும் வணக்கம். Gandhi இன் இயற்பெயர் மோகன்தாசு கரம்சந்த் Gandhi. இவர் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். இவர் இந்தியாவில் உள்ள குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் இந்திய விடுதலை போராட்டத்தை வெற்றிகரமாக தலைமையேற்று நடத்தியதன் காரணமாக இவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவரது சத்தியாகிரகம் என்னும் அறவழி போராட்டம் இந்திய நாட்டு விடுதலைக்கு மிகவும் வழிவகுத்தது. இவரது பிறந்த நாள் இந்தியாவில் Gandhi Jayanti என்று கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் Gandhi Jayanti நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வெரி குட் மீனு, ரொம்ப அருமையாக பேசினம்மா. அடுத்தது யார்? பாட்டு பாடுறதுக்காக அபியை மேலைக்கு அழைக்கிறோம்.
மீனு மாதிரி நம்மளும் வெரி குட் வாங்கணும், சூப்பராக பாடிட்டு வந்துடணும். எல்லாருக்கும் வணக்கம். நான் மகாத்மா Gandhi யை பற்றி ஒரு ரைம் சொல்ல போகிறேன். இந்தியாவின் தந்தை யாரு? mahatma Gandhi தானே, வேறு யாரு? இந்தியாவின் தந்தை யாரு? mahatma Gandhi தானே, வேறு யாரு? கதறு வேட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையில் தடி வைத்தவர், கண்ணியமாய் வாழ்ந்தவர். இந்தியாவின் சுதந்திரத்தை வாங்கி நமக்கு தந்தவர். இந்தியாவின் தந்தையாம் நம் இதயம் Gandhi யாம். இந்தியாவின் தந்தை யாரு? mahatma Gandhi தானே, வேறு யாரு? இந்தியாவின் தந்தை யாரு? mahatma Gandhi தானே, வேறு யாரு? எல்லாருக்கும் நன்றி.
வெரி குட் மாபி, ரொம்ப அருமையாக பாடுன. கேட்க கேட்க பிரமாதமாக இருந்துச்சு. அடுத்து என்னப்பா போட்டி நடக்க போகுது? அடுத்து ஓவிய போட்டி நடக்க போகுது.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஓவிய போட்டிக்காக பேர் கொடுத்தது Maya and Jackie. First Maya, நீ ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணுமா.
ஓகே மிஸ், ஃபஸ்ட்டு நான் ஒரு தேசிய கொடி தான் வரைய போகிறேன். நேர் நேர் கோடாக போடாமல் வளைஞ்சு வளைஞ்சு போடுறேன். அப்போ தான் கொடி நல்லா பறக்கிற மாதிரி அழகாக இருக்கும். வரைஞ்சி முடிச்சுட்டு நடுவில் அசோக சக்கரம் வரைகிறேன். அதில் டுவெண்ட்டி ஃபோர் லைன்ஸ் வரைஞ்சிட்டு கீழே ஒரு ஸ்டேஜ் மாதிரி வரையணும்.
அப்புறம் லாஸ்ட்டாக கொடி பறக்கிறதுக்கு ஒரு ரோப் மாதிரி வரைஞ்சிட்டோன்னா நம்மளோட தேசிய கொடி டிராயிங் ரெடி. இப்போ கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற கலர் எப்பயுமே நம்ம ஆரஞ்சு தான் கொடுக்கணும். ஸோ நம்ம ஆரஞ்சு கலர் நல்லா டிராயிங் பண்ணிடலாம். கீழே எப்பயுமே க்ரீன் கலர் தான் கொடுக்கணும். ஸோ கீழே ஃபுல்லாக நம்ம க்ரீன் கலர் டார்க் க்ரீன் கலராக கொடுத்துடலாம். அப்போ தான் அழகாக தெரியும். அசோக சக்ராக்கு ப்ளூ கலரில் கொடுத்துடலாம். ஸோ சூப்பராக நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா நம்ம ஸ்டேஜுக்கு ப்ரௌன் கலர் கொடுத்துட்டோன்னா நம்மளோட தேசிய கொடி டிராயிங் ரெடி. ஃபைனலி நம்ம ஹாப்பி Gandhi ஜெயந்தின்னு எழுதிடலாம். அப்போ தான் நம்ம எல்லாருக்கும் விஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹை, சூப்பராக அழகாக வந்துருச்சே. மிஸ், நான் என்னோட டிராயிங் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் மிஸ்.
ஓகேம்மா, அடுத்தது ஜாக்கி வரைய ஸ்டார்ட் பண்ணு.
ஓகே, அபி தேசிய கொடி மாதிரி சிம்பிளாக வரைஞ்சிட்டா. ஆனால் நம்ம சிம்பிளாக வரையக்கூடாது. நம்ம இன்னைக்கு Gandhi ஜெயந்தின்றனால Gandhi யோட ஃபோட்டோவை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வரையலாம். ஃபஸ்ட்டு Gandhi க்கு இந்த மாதிரி ரெண்டு கண்ணு போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கண்ணாடி மாதிரி வரையணும். அவர் எப்பயுமே மூக்கு கண்ணாடி போட்டுட்டு தான் இருப்பார். அதுக்கப்புறம் மீசை வாயெல்லாம் வரைஞ்சிடணும். அவர் எப்பயுமே கதர் ஆடை தான் அணிஞ்சிருப்பார். ஸோ நம்ம நல்லா ஒரு துண்டு போர்த்திருக்கிற மாதிரி வரைஞ்சிடலாம். இப்போ நம்ம கலர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம Gandhi யோட ஃபோட்டோ ரெடி. ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி லைட் பிங்க் கலர் கொடுத்துடலாம். அப்போ தான் உண்மையிலே ஒரிஜினல் ஃபேஸ் மாதிரி தெரியும். ஃபைனலாக அவர் அணிஞ்சிருக்கிற கதர் ஆடைக்கு ஆரஞ்சு கலர் கொடுக்கலாம். அப்போ தான் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஓகே, நம்மளும் ஹாப்பி Gandhi ஜெயந்தின்னு எழுதி முடிச்சிட்டோன்னா நம்ம டிராயிங் கம்ப்ளீட்டட். மிஸ், என்னோட டிராயிங் கம்ப்ளீட்டட் மிஸ். சூப்பர் பசங்களா, ரெண்டு பேருமே அழகாக டிராயிங் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அருமையாக மீனும் பேசுனா, அபி ரொம்ப அழகாக பாடுனா. எல்லாருமே சூப்பராக இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணீங்க. நீங்கள் எல்லாரும் நம்மளோட ஸ்கூலில் படிக்கிறீங்கன்னு நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாருக்கும் Gandhi Jayanti நல்வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.